Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பாலக்கீரை எடுத்திருக்கேன். இந்த பாலக்கீரையில் நான் வந்து இன்றைக்கி ஒரு பிரிஞ்சி டேஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி ரைஸ் பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கீரை சாப்பிடாதவங்க கூட நம்ம இந்த செய்ய போகிற இந்த ரைஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலக் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஒரு கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாலக்கீரை தான் எடுக்கணும்னு இல்லை, உங்ககிட்ட எந்த கீரை இருக்கோ நீங்கள் அந்த கீரை எடுத்துக்கலாம். அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இது செய்யலாம். நான் வந்து இந்த தண்டை மட்டும் நான் வந்து எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம லீஃபை போட்டுட்டு அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு தான் நம்ம வந்து இதை செய்ய போகிறோம். நம்ம இந்த மாதிரி கம்பு வந்து நமக்கு சரியாக அரைப்படாது. அதனால ரொம்ப கனமாக உள்ள கம்பை வந்து நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்துட்டு லீஃப் மட்டும் தனியாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அடி கம்பு மட்டும் நான் தனியாக வந்து எடுத்துட்டேன். இதை தனியாக வச்சுடுவோம். இந்த லீஃப் பகுதியை மட்டும் நான் வந்து எடுத்து பொடிசாக நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். என்னென்ன என்னென்ன அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாலக்கீரையை பொடிசாக இந்த அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட நம்ம சேர்க்க போகிறது என்ன, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு மூணு துண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பூண்டு வரைக்கும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து சில்லி பவுடரும் சேர்த்து தான் நம்ம இதை வந்து செய்ய போகிறோங்கனால நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் பாலக்கீரை சேர்த்தாச்சு. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டு துண்டாக நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இஞ்சி உரிச்சி எடுத்துருக்கிற பூண்டு, இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நான் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும் அதுக்காக. இப்போ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு அதிகமாக நான் தண்ணி விடலை, ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நமக்கு இஞ்சி பூண்டு எல்லாமே அரைப்பட்டு வரணும். அதனால் இந்த அளவுக்கு நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெகுலராக நம்ம வடிக்கிற ரைஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் வந்து தனியாக நான் வடிச்சிட்டேன். வடிச்சு உதிரி உதிரியாக நல்லா வடிச்சுக்கணும். வடிச்சிட்டு நான் ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதுக்கு பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம், ரெகுலர் ரைஸும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாலக் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடிகனமான கடாய் எடுத்துட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு ஏலக்காய் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணிட்டு நான் வந்து போடுறேன், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணுங்கிறதுக்காக. நாலே நாலு கிராம்பு, இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதெல்லாம் போட்டு நல்லா நமக்கு வந்து பொரிய விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வந்துடுச்சு, நல்லா பொரியவும் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு நல்ல வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து இதை வதக்கிக்குவோம். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். அந்த வதம் நல்லா நமக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து நல்லா சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். எண்ணெயே நமக்கு இல்லை, எண்ணெய் எல்லாம் அந்த வெங்காயமே நமக்கு எடுத்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வதக்கும் போது இன்னும் நல்லா நமக்கு வெங்காயம் வந்து வதங்கி வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. மஞ்சள் உப்பு எல்லாமே நமக்கு வந்து நல்லா இந்த ஆனியன்ல கூட்டாற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி இருக்கிற விழுதை நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். கீரை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம பச்சையாக அரைச்சிருக்கனால இதோடைய ரா ஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு கெட்டியான ஒரு பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்டது வந்து நல்லா வத்திட்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் மற்ற மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துருவோம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ நான் மல்லித்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதோடைய ரா ஸ்மெல்லும் நமக்கு போகணும். அதனால இதையும் நல்லா போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நான் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக்கிடுறேன். இந்த ஸ்டேஜில் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். காரம் மசாலா எல்லாமே நமக்கு இந்த கீரையில் இறங்கி வந்திருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டான ஒரு ஸ்டேஜில் வந்துடும். இதோட நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுவோம். இப்போ நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்ச ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நான் வந்து சாதம் எல்லாத்தையுமே நான் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா அப்படியே நம்ம உடையாத மாதிரி மெதுவாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இந்த ரைஸ்லேயே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்க கீரை சாப்பிடலைன்னா நீங்கள் இந்த மா இந்த சோர்ஸில் பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கே தெரியாது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளுடைய பாலக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இன்றைக்கி நம்மளுடைய lunch recipe palak rice ready ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சைடிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி ஆனியன் கேரட் ரைத்தா, பக்கத்தில் மிக்சர் இல்லைன்னா சிப்ஸ் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.